ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து பூ கொடுக்கறதுக்காக வராங்க. அங்கே இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க, உன் புருஷன் பேச்சை மீறி நீ அங்கே வந்து தப்பு மீனான்னு சொல்கிறாங்க. தம்பியோட பிறந்த நாளுக்கு எப்படிக்கா போகாமல் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சந்திரா கிட்ட இருந்து மீனாவுக்கு ஃபோன் வருது. எனக்கும் அவருக்கும் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரா சொல்கிறாங்க, இல்லடி நான் மாப்பிள்ளையை பார்த்து பேச வந்தேன், மாப்பிள்ளை இன்னும் கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து ஒருத்தவங்க சவாரிக்கு ஏற்றிருப்பாங்க. அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. எதனால் அழுதுட்டு இருக்கீங்க, என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, என் அண்ணன் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நார்மல் ஃபீவர் தான். என் அண்ணனுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு சின்ன சண்டை நடந்துச்சு, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பேசாமல் இருக்காங்க, அதனால என்னையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னை படிக்க வச்சது, என்னை வளர்த்தது எல்லாமே என் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. முத்து வந்து ஃபீல் பண்ணுறாரு, நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. நடந்த விஷயத்த வந்து செல்வம் கிட்ட சொல்கிறாரு. செல்வம் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ தான் சிஸ்டருக்கு கண்டிஷன் போடுற, உனக்கு சத்யாவுக்கும் செட் ஆகலைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருங்க, சிஸ்டரை பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. உன் அண்ணன் வந்து சிஸ்டரை கல்யாண மண்டபத்திலே விட்டுட்டு போனான், உங்கள் அப்பாவோட காசை எடுத்துட்டு போனான், மீனாவோட நகையும் விற்க செஞ்சிருக்கான். என்னைக்காச்சும் மீனா வந்து உன்னை உங்க அண்ணன் கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளா? உங்க அம்மா எப்பவுமே மீனாவை திட்டிட்டு தான் இருக்காங்க, மீனா என்னைக்காச்சும் உங்க அம்மா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளான்றாங்க. முத்து வந்து யோசிக்கிறாரு. Thank you.